Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீ வாழும் பாதி வாழ்க்கை வலித்து விட்டது உனக்கு. மீதி வாழ்க்கையும் வெறுத்து விடாதே தங்கமே. வலியோடு தான் போராடி கொண்டிருக்கிறாய். மீதமுள்ள வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. நீயே வெறுத்து விடாதே. விட்டு கொடுப்பது தப்பென்று நினைக்கிறாயா? உன் தன்மானத்தையும் சுயமரியாதையும் விட்டு கொடுப்பதுதான் தவறு. நீ பயப்படுவதற்கு பாதி காரணம் உன் கற்பனை தான் தங்கமே. தேவையில்லாத கற்பனையை விட்டு விடு. தேவைக்கு அதிகமான நினைவுகளை வைத்து கொண்டிருக்கிறாய். அது உன் தூக்கத்தை பறித்து கொண்டு விடும் தங்கமே. நீ முயற்சி செய்ய விரும்புகிறாய் தானே? தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. மாற்றத்தை நினைத்து பயப்படாதே. நீ ஒன்றை இழந்தாலும் அதை விட சிறந்ததை நான் அடைய வைப்பேன். நான் சொல்வதை கேளு. இதை நீ கற்றுக்கொள்ளணும் கண்டிப்பாக. உனக்கான நேரம் வரும் வரை மற்றவங்க தரும் வழியை பொறுத்துக்கொள், பொறுத்துக்கொள் தங்கமே. இதுவும் கடந்து போகும். எதுவும் நிரந்தரம் இல்லை. விட்டுவிடு. உன்னுடைய சுயமரியாதை இழந்து உன்னுடைய உறவு ஒன்று உன்னோடு இருக்க வேண்டுமென்றால் அப்படிப்பட்ட எந்த உறவும் தேவையில்லை. விட்டுவிடு. நன்றி மறந்தவர்களை எண்ணி நிம்மதி இழந்து கொண்டிருக்கிறாய். உன் உதவியை மனிதர்கள் வேண்டுமானாலும் மறந்து போகலாம். ஆனால் இந்த சாயி மறந்து போக மாட்டேன். உனக்கும் நீ வாழ விரும்பும் வாழ்க்கைக்கும் இடையே பயம் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. அதனை வெல்வதற்கு தன்னம்பிக்கையோடு இரு. பயத்தை போக்கி இலக்கை நோக்கி நகர்ந்து செல்ல உன் தன்னம்பிக்கை தான் முழு ஆதாரம். உன் நம்பிக்கையை வளர்க்கணும்னா நேர்மறையான சிந்தனையை மட்டும் ஈடுபட்டுக்கோ. உன் பலத்தை எவ்வாறு பயன்படுத்தணும்னு யோசிச்சுக்கோ. அதுதான் வெற்றி பாதையை உருவாக்கும். நான் சொல்வதை கேள். உன் கூட இருக்கும் பலருக்கு ஏனோ தெரியவில்லை. குறுக்கு வழியை எப்படி குற்றமும் பயமும் தண்டனையும் சூழ்ந்திருக்கிறதோ அதுபோல நேர்மையான சத்திய வழியை கடைபிடிப்பவர்க்கு மலைபோல் மன உறுதி இருப்பதால் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடும் சோதனைகள் வைக்கப்படுகிறது. கடும் சோதனைகள் வைக்கப்படுகிறது. அது வரும் தலைமுறைக்கு ஒரு பாடம்தான். பயப்படாதே, நான் இருக்கிறேன். பணத்தால் அனைத்தையும் வாங்க முடியும். ஆனால் ஒருபோதும் உன்னுடைய மரியாதை, கௌரவம், நேர்மை இந்த மூன்றையும் தலைகீழாக நின்றாலும் வாங்கவே முடியாது. வீண் பேச்சை விட்டு விடு, வேண்டாம். அவர்களிடம் வாதிட வேண்டாம். பேச்சை விட இந்த நேரத்தில் உன் மௌனம்தான் சிறந்தது. அனைத்தையும் அமைதியாக ரசித்துவிடு. உன்னுடைய வாழ்க்கை உனக்கானது. நீ எப்படி வேண்டுமானாலும் முடிவெடுத்து கொள்ளலாம். உன் முடிவு மட்டும்தான் உன் வாழ்க்கையை அழகாக நகர்த்தி செல்லும். துணிச்சலோடு யார் யார் பேச்சையும் கேட்காதே, யாரையும் ஒப்பிடாதே. உனக்கு ஒரு சில நேரத்தில் நடுக்கம் உண்டாகிவிட்டது.
உன் வீட்டில் மங்கள நிகழ்வு நகலாமல் நடந்து தட்டி கொண்டு சென்றதால் உன் மனமானது இடிந்து ஒடிந்து விட்டது. கவலைப்படாதே. நல்ல இடத்தை நான் தேர்வு செய்து உனக்கானதை நான் அனுப்பி வைக்கிறேன். அதனால் தான் என்று என் பிள்ளைக்கு மனம் குளிரும் மங்கள செய்தியை தரப்போகிறேன் என்று வந்தேன். நீ வாழும் வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை. என் பிள்ளைக்கு நான் தராமல் வேறு யாருக்கு தருவேன்? கவலையே படாதே. உன் வாழ்க்கைக்கான பலாயிரம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்துவிடும். அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ தேடுவது நீ தொலைத்தவைகள் மட்டுமல்ல, உனக்கு கிடைக்காதவைகளும் தான். நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, நிலைமை சரியில்லை, இதெல்லாம் வெற்று பேச்சு. நேரம் போதவில்லை என்று மட்டும் நினைக்காதே, நான் பார்த்து கொள்கிறேன். ஒன்றுமில்லை என்ற ஒரு வார்த்தை உனக்கு இருந்தால் போதும். அதற்குள் ஓராயிரம் வழிகள் ஒளிந்திருக்கும். உடைந்த உள்ளங்களால் மட்டுமே அந்த வழியை உணர முடியும். கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். நீ தொலைத்ததை தேடு, தப்பே இல்லை. ஆனால் உன்னை தொலைத்து விட்டு போனவர்களை தேடாதே. நான் சொல்வது புரிந்தது தானே? உன் மனமானது மறத்துவிடக்கூடாது. இல்லை என்று ஏன் வாடுகிறாய்? இருக்கிறது என்று நினைச்சுக்கோ. அத்தனையும் மாறுவதற்கு ஒரே ஒரு நாள் போதும் தங்கமே. முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் உனது பாதையை மாற்றிவிடு. உனது பாதை தெளிவாகும். உலகம் உனக்கானதுதான். நீ ஓடிக்கொண்டே இரு. உன்னை தடுக்கவோ வெறுக்கவோ இங்கு யாருக்கும் தகுதி இல்லை. அதை மட்டும் நினைச்சுக்கோ. உன் வாழ்க்கையை வாழ உனக்கு தகுதி இருந்தால் மட்டும் போதும். வேறு யாருக்கும் உன்னை தடுப்பதற்கு தகுதியே இல்லை. நீ இருக்கும் இடத்தில், நீ இருக்கும் விதத்தில் உன்னை விரும்பி ஏற்பவர்களுடன் மட்டும் நெருக்கமாக இரு, அது போதும். மாற்றங்கள் நிகழ்வதற்கு உன்னை நீ புதுப்பிச்சுக்கோ. பல நாள் கனவு ஒரு நாள் முடியப் போகிறது. நினைவில் வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் உறக்கம் என்றாலும் சரி, இரக்கம் என்றாலும் சரி, இந்த இரண்டும் அளவோடு தான் இருக்க வேண்டும். உறக்கம் அளவுக்கு மீறினால் சோம்பேறி என்று விடுவார்கள். இரக்கம் அளவுக்கு மீறினால் ஏமாளி என்பார்கள். நான் சொல்வதை கேட்டுக்கோ. நீ நினைப்பதை காட்டிலும் பெரியவன் நீ, என் பிள்ளை நீ. கிடைப்பதற்கும் நிலைப்பதற்கும் ஒரு சின்ன சின்ன வித்தியாசம்தான். அன்பு எல்லோருக்கும் கிடைக்கும். அது வாழ்க்கையின் இறுதி வரை நிலைக்குமா என்பதுதான் ஒவ்வொருவரின் தேடலாக இருக்க வேண்டும். விடியலை நீ கண்டுவிட்டால் போதும். விடியல் உன்னை காண்பதற்கு உன்னை பக்கத்தில் நெருங்கிவிடும். உன் பலத்தை மட்டும் நம்பு. பலகீனத்தை வெளியே காட்டி விடாதே. நடுங்கச் செய்து விடுவார்கள், உன்னை பயமுறுத்தி விடுவார்கள். ஆனால் உன் பலத்தை நம்பு, பயத்தை நம்பாதே. கடினமான பாதைகள் தான் அழகான இடங்களுக்கு உன்னை வழிகாட்டிச் செல்லும்.
உன்னை பற்றி யாரும் தவறாக மற்றவர்களிடம் சொன்னாலோ குறை கூறினாலோ அல்லது எல்லாம் தெரிந்தது போல் அவச்சொல் கூறினாலோ கவலைப்படாதே. நாய் தனக்கு தெரியாதவர்களை பார்த்து தான் குரைத்து கொண்டே இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் பலரும் தனக்குள் மறைமுகமாக மனப்போராட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களின் கஷ்டங்கள் அவர்களுக்கு தெரியாது. நீ கருணையாக இருந்துவிடு, தப்பே இல்லை. உன் மதிப்பு கூடும், உன் மதிப்பை நான் கூட்டுவேன். தீராத பிரச்சனை என்று உனக்கு இனி கிடையாது. மனம் விட்டு என்னிடம் பேசு. மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் வாழ்க்கையில் அழகானவர்களை தேடி போகாதே, அன்பானவர்களை தேடிப்போ. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எல்லோரையும் வாழ்த்திவிடு. திரும்பவும் சொல்கிறேன், சிதறும் என்பதற்காக தேங்காயை உடைக்காமல் இருந்தால் கடைசியில் அழுகல்தான் மிஞ்சும். உறவுகள் சிதறும் என்பதற்காக சில விஷயங்களை நீ உடைத்து பேசாமல் இருந்தால் கடைசியில் அழுகைதான் மிச்சமாகும். நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் சொல்வதை கேள். உன்னால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக்கோ. வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு இங்கு அதிக மதிப்பு இருக்கிறது தங்கமே. உன் இதயம் கல்லாக இருக்கக்கூடாது, மெழுகாகவும் இருக்கக்கூடாது. உறுதிக்கும் உருளுவதற்கும் பெயர் போன இரும்பாகத்தான் நீ இருக்கணும். நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. தட்டு தடுமாறிக்கொண்டு இருக்காதே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் என் பிள்ளையின் வாழ்க்கை அழகாக இருக்கும். தங்கமே, என் அறிவுரையை கேட்கும் என் பிள்ளைக்கு மனம் விரும்பும் மங்கள செய்தியை இப்போது சேர்த்து விடுவேன். கவலைப்படாதே, உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓம் சாய்ராம்.